நமசிவாய சாம்பாய ஹரையே பரமாத்மனே பிரணதக்லேஷ நாசாய கோகிலேஷாய தே நமஹ. எல்லாம் வல்ல மாதொரு வாகனான் கோகிலேஷ பெருமான் தனிப்பெருங்கருணையாலே நமது திருக்குழம்பியம் கோகிலேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஒவ்வொரு விசேஷ திரவியங்களை கொண்டு பூஜிப்பது நமது ஆலய வழமை. அப்படியாக இந்த புரட்டாசி மாதமானது பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய பூஜை அபோபை புரோஷ்டபதேர்ச்சனம் அப்படின்னு ஆகம வச்சனப்படி அப்பத்தால் சுவாமி பூஜிக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஆலயத்திலையும் அர்ச்சனை செய்வதென்றால் புஷ்பத்தால் சுவாமியை பூஜிப்பது ஒவ்வொரு ஆலயத்திலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று நமது கோகிலேஷ பெருமானை நாமாவளிகள், ஈசனின் நாமாவளிகளை சொல்லும் பொழுது அந்த அப்பத்தால் சுவாமியை அர்ச்சிக்கிறது நமது ஆலய வழமை. ஏன் அப்படின்னா இந்த பாத்ரபத மாதம் அப்படின்னு சொல்லுவாள். பாத்ரபதம் பூரட்டாதி உத்தரட்டாதி இதை ரெண்டையும் பூர்வ பாத்ரபதா உத்தர பாத்ரபதா அப்படின்னு சொல்லுவாள். வேதத்தில் புரோஷ்டபதா அப்படிங்கிற பதத்தால் சொல்லப்படுகிறது. அந்த உத்தரட்டாதி நட்சத்திரம், அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீனத்தில் இருக்கக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்க, காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான கன்னியில், அதாவது புரட்டாசி மாதம் கன்னியா மாதம்னு நம்ம சௌரகதியில் சொல்லுவாள். அந்த கன்னியில் சூரியன் சஞ்சரிக்க இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த புரட்டாசி மாதம் வர பௌர்ணமி. எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்னென்னா, 5 குடைவன் 6ல் இருப்பதும் 4 குடைவன் 12ல் இருப்பதும், அதாவது மனோகாரகன் சந்திரன் இவன் 12ல் இருக்கும் பொழுது மன உறுதியின்மை ஏற்படும். அதாவது எதிலுமே தெளிவில்லாத ஒரு சிந்தனை ஏற்படும். ஒரு எந்த ஒரு பிடிப்பு எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பிடிப்பில்லாத செய்யக்கூடிய நிலைமையை, மனநிலையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் இது. இதற்காக போக்குவதற்காகத்தான் அப்பத்தால் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த அப்பத்தால் பூஜிக்கப்படுவதை ஈசனை தரிசிக்கும் பொழுது என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஆகம சாஸ்திரம் விளக்கமாக ஒரு விஷயத்தை கூறுகிறது. நம்ம ஆலயங்களில் வழிபடும் பொழுது போகிறோமா, சிவசிவான் கன்னத்தில் போடணுமோ வந்தோமா அப்படிங்கிறத இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நமது கர்ம வினைகள்ங்கிறது எண்ணில் அடங்காத கர்ம வினைகளை கொண்டு தான் நம்ம அந்த பூமியில் பிறக்கிறோம். அதை ஒரு தரம் கன்னத்தில் போட்டுட்டா மட்டுமே இந்த பாபங்கள் போகுமான்னா அப்படி போகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, மனசு உருகி இறைவனை, அதாவது ஏகாகிர சித்தத்தோட ஒரே எண்ணத்துடன் இறுக பற்றி சுவாமியை வழிபடணும். இதற்கு ஒரு திருஷ்டாந்தமாக ஒரு கதை சொல்லுவார்.
ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவனுக்கு வறுமையினால ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்போ அந்த ஊரில் உள்ள ஒரு முனிவரை பார்த்து நமஸ்கரித்து, சுவாமி என் ஏழ்மை நிலையை போகணும், அதற்கு நீங்கள் வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டான். உடனே என்ன பண்ணினா, அது எந்த சுவாமியை விட்டு வழிபட்டால் அந்த கஷ்டம் போகுமோ அந்த சுவாமியை எனக்கு கொடுக்கணும், அதை நான் பூஜை பண்ணி என் கஷ்டங்களை நான் போக்கிக்கணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ ஒரு விநாயகர் விக்கிரகத்தை கொடுத்து இதை பூஜை பண்ணிட்டு வா அப்படிங்கிறார். ஒரு வார காலம் தடபுடலாக அதற்கு அந்த விநாயகருக்கு பூஜை நடக்கிறது. ஆனால் பலப்பிராப்தி, அதாவது செல்வ செழிப்புங்கிறது அவனுக்கு ஏற்படலை. உடனே என்ன பண்ணினா, அந்த பூஜை அறைக்கு மேலே உள்ள பரன் மேலே அந்த விநாயகர் விக்கிரகத்தை வச்சுட்டு நேராக முனிவர்கிட்ட ஓடி போனான். சுவாமி, அந்த பிள்ளையார் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணலை, வேற ஒரு விக்கிரகத்தை கொடுங்க, நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறான். உடனே முருகனோட விக்கிரகத்தை கொடுத்து இதை பூஜை பண்ணு அப்படின்னு சொல்கிறார். ஒரு வார காலம் திறந்து முருகனுக்கு பூஜை நடக்கிறது. அவரும் பலப்பிராப்தி, அதாவது செல்வ செழிப்பை தரலை. உடனே மேலே பரனில் உள்ள பிள்ளையாருக்கும் பக்கத்தில் அந்த முருகனை தூக்கி வச்சுட்டு நேராக முனிவர்கிட்ட ஓடுறான். எனக்கு எந்த சுவாமியும் பலப்பிராப்தியை தரலை, நீங்கள் இன்னொரு சுவாமி கொடுங்க அப்படிங்கிறான். உடனே கிருஷ்ணர் விக்கிரகத்தை கொடுத்து அதை பூஜை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே கிருஷ்ணர் விக்கிரகத்தை எடுத்து பூஜை பண்ணிட்டு வரான். அப்படி பூஜை பண்ணிட்டு வரும்போது மேல் நோக்கி பார்க்குறான். பார்க்கும்பொழுது இவன் காட்டக்கூடிய தூபமானது, அந்த புகையானது நேராக பரன் மேலே உள்ள பூஜையில்லாத பலன் தராத இந்த கிருஷ்ணர் விக்கிரகத்தோட மூக்கில் போகிறத அவன் பார்த்தான். உடனே இவனுக்கு அடாத கோபம் வந்துடுது. நான் இவ்வளோ விடாத பூஜை பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு செல்வ செழிப்பையும் சுபிக்ஷத்தையும் நீ தர முடியல, ஆனால் நான் காட்டக்கூடிய ஊதுபத்தி புகை மட்டும் உனக்கு தேவையான்ட்டு அந்த ரெண்டு பஞ்சை எடுத்து கிருஷ்ணரோட மூக்கில் வச்சு அடைச்சுட்டான். அவ்வளோதான், சுவாமி அந்த விக்கிரகத்திலேருந்து கிருஷ்ணர் வெளிப்பட்டு அவனோட கஷ்டத்தை போக்கி அவனுக்கு நிறையா செல்வத்தை கொடுத்தாராம். இவனுக்கு இப்போதான் அளவுக்கு மீறின ஒரு ஆச்சரியமும் இதுவும் வந்துடுது. காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் விடாமல் ஆராதனை பண்ணின சுவாமி நமக்கு கொடுக்கல, ஆனால் எந்த ஊதுபத்தி புகையை அவர் சுவாசிக்கக்கூடாதுன்னு நினச்சி பஞ்சை அடைச்சோமோ சுவாமி உடனே வெளிப்பட்டுட்ட, நமக்கு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுட்டாருன்னு சந்தேகத்தில் நேராக அந்த ரிஷிகிட்ட போய் ஓடி போய் நமஸ்கரிக்கிறான். ஏப்பா நீ ஒரு வார காலம் கழிச்சு தானே வருவ, நீ என்ன ரெண்டே நாளில் வந்துட்ட அப்படின்னா. சுவாமி எனக்கு வந்து பலப்பிராப்தி அடைஞ்சுட்டேன், எனக்கு நிறைய செல்வத்தை கிருஷ்ணர் கொடுத்துட்டார், எனக்கு அவ்வளோதானே சந்தோஷம் தானேன்னார். இல்லை, இப்போ தான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஆனால் இவ்வளோ நாள் ஒரு வார காலம் விடாமல் ஆராதனை பண்ணிட்டு இருந்தேன், அப்போல்லாம் வராத சுவாமி இப்போ மூக்கில் பஞ்சு அடைச்ச வேகத்துக்கு உடனே ஓடி வந்தாரே என்னன்னு கேட்டார். அப்பா நீ இது நாள் வரைக்கும் நீ பூஜை பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதை ஒரு விக்கிரகமாக தான் நீ பார்த்த, ஆனால் நீ சுவாமியாகவே நீ அவரை பார்க்கல. அப்போ சுவாமியாக அவரை பாவித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு சொல்லியிருக்கார் ஞானசம்பந்த பெருமான். சுவாமி எப்படி இருந்தால் தீராத வேட்கையுடன் தீராத காதலுடன் கசிந்து, அதாவது கண்ணீர் மல்க, அதாவது ஆனந்த நிலையில் இருக்கும் பொழுது ஆனந்த பாஷ்பம்னு சொல்லக்கூடிய கண்ணீர் துடலை ஏற்படுமா. அந்த கண்ணீர் நிலையோட கூனி குறுகி அப்படியே நெக்குருகி அப்படியே சுவாமியை பிரார்த்திக்கணுமா. அப்போ தான் ஒரே மனசு சிந்தனைப்பட்ட ஒரே மனசம் ஏகாகிர சித்தத்தோட ஆராதனை பண்ணுறதுனால தான் அந்த சுவாமியோட அனுகிரகம் நமக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது.
பொதுவாகவே எல்லா சுவாமியும் மூர்த்திகளும் ஒன்று தான். எல்லா ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தின்னு வேதம் சொல்கிறது. சுவாமி ஒன்று தான், பெயர்களும் உருவங்களும் வெவ்வேறு. ஒவ்வொரு நமக்கு பிடித்தமான ஒரு உருவத்தில் ஈசனை வழிபடுவது நமக்கு வேதம் கொடுத்துருக்கிற அனுமதி. ஆகினால எல்லா சுவாமியும் ஒன்று தான். ஆனாலும் இவனோட பேத சிந்தா, அதாவது பேத சித்தம், அதாவது எல்லா சுவாமிகளும் வேறுபாடு, இந்த சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அந்த சுவாமி அனுகிரகத்தை குறைச்சி கொடுப்பாருங்கிறது ஒரு பேத சிந்தனை. இந்த சிந்தனையோடையும் அதில் உள்ளது விக்கிரகம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருந்ததே ஒழிய அவனுக்கு சுவாமி அப்படிங்கிற எண்ணங்கிறது வரலை. காரணம் என்னென்னா, எந்த ஒரு பக்தியாக இருந்தாலும் சரி நிஷ்காமிய பக்தியை தான் வசத்தியாக நம்ம சாஸ்திரம் சொல்கிறது. காரணம், நிஷ்காமிய பக்தினா எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் ஒரே சிந்தனையோட வழிபடணும். அனன்யா சிந்தையந்தோமா ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானா யோகக்ஷேமம் வகாமியகம்னு கீதாச்சாரியன் சொல்கிறார். அதாவது அனன்யா சிந்தையந்தோமா, வேற அங்கே இங்கே எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரே சிந்தனையோட இருக சுவாமியை பற்றிக்கணும். எவன் ஒருவன் என்னை உபாசிக்கிறானோ அவனோட யோகக்ஷேமங்கள் அத்தனையும் நான் தரேங்கிறேன். அந்த மாரி ஏகாகிர சித்தத்தோட, அதான் லலிதா சகஸ்ரநாமத்திலையும் வரும், ஏகாகிர சித்த நிர்யாதா யை நமஹ அப்படின்ட்டு லலிதா திரிசதியில் வரும். அதாவது ஒரே சித்தத்தோட அன்னையை வழிபடும் பொழுது அந்த அளவற்ற பலனை நமக்கு தரும் அப்படிங்கிறத இவன் புரிஞ்சுக்கல. அந்த புரிஞ்சின்றது எப்போ புரிஞ்சுட்டான்னா, அந்த ஊதுபத்தி புகை கிருஷ்ணர் மூக்கில் போகும் பொழுது அந்த சுவாசத்தை கிருஷ்ணர் சுவாசிக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துருது. அந்த மாதிரி அந்த எண்ணம் வந்த வேகத்துக்கு சுவாமி அந்த விக்கிரகத்தில் சுவாமி இருக்கிறத அவன் உணர்ந்தான். உணர்ந்ததுனால தான் அந்த பஞ்சை அடைச்சி அடைக்கணுங்கிற அவனுக்கு எண்ணம் வந்தது. அந்த எண்ணம் வந்ததால தான் அவனுக்கு அந்த சுவாமி பிரசன்னமாகி அவனுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, அவனுக்கு தேவையான பலப்பிராப்தியை அவன் வேண்டுகோளை உடனே நிறைவேற்றி வச்சாராம். இந்த இறுகமான பக்தி இதை என்ன சொல்லுவான்னா மர்க்கட கைசோர நியாயம் அப்படின்னு சொல்லுவான். மர்க்கட்டம்னா குரங்கு. அதாவது இந்த குரங்கு என்ன பண்ணும்னா மரத்துக்கு மரம் அப்படியே தாவும். ஆனால் அந்த குரங்கு குட்டி இருக்கு பாரு, அதான் கைசோரம்னா குழந்தை. அந்த குரங்கோட குழந்தை குட்டி என்ன பண்ணும்னா அம்மாவை இறுக பிடிச்சிக்குமா. இது எவ்வளவுக்கு மரத்துக்கு மேலே எவ்வளோ வேகமாக தாவினாலும் அதை இறுக பிடிச்சின்றதுனால அந்த குழந்தை கீழவே விழாவது, அந்த அளவுக்கு இறுக பிடிச்சிக்குமா. அதே போல் சுவாமியோட பாதத்தை இறுக நாம் பிடிச்சிக்கணும். அவர் உதறிவிட நினைச்சா கூட நம்ம விடக்கூடாது, இறுக பிடிச்சிக்கணும். இதுதான் மர்க்கட கைசோர நியாயம். இது அப்படியே என்ன ஆகும்னா சுவாமியோட பரம அனுகிரகம், ஆஹா நம்ம பாதத்தை நம்ம விடாமல் பிடிச்சுட்டு இருக்கானே, ஏன்னா கருணாமூர்த்தி அவர். நாம் ஒரு அடியை நம்ம அவரை நோக்கி எடுத்து வச்சோம்னா அவர் 11 அடி நம்மளை நோக்கி எடுத்து வைப்பார். உடனே சுவாமி என்ன பண்ணுவார்னா மார்ஜார கைசோர நியாயம்னு ஒன்று உண்டு. மார்ஜாரம்னா பூனை. இந்த பூனை என்ன பண்ணும்னா அந்த குழந்தைய, அதோட தன்னோட குட்டியை வாயால் கவ்வி எடுத்துன்னு போகுமா. அதாவது அதோட பல்லு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும், எவ்வளோ கூர்மையாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். லேசாக நம்ம கையில் பட்டாலே ரத்தம் வந்துடும், விஷத்தன்மை ஏற்படும். ஆனால் அந்த குழந்தைய அந்த பல்லால் கவ்விண்டு போகும். ஆனால் அந்த குழந்தை மேலே, அந்த பூனைக்குட்டி மேலே எந்த ஒரு சிறு காயம் கூட, ஒரு துரும்பு கூட, ரத்தம் காயம் கூட ஏற்படாது. அந்த அளவுக்கு பத்திரமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த குழந்தைய கொண்டு சேர்க்குமா அந்த தாய் பூனை. அதுபோல் சுவாமி என்ன பண்ணார், விடாமல் நம்ம பாதத்தை இறுக பிடிச்சுட்டான், இவனை விட்டுறக்கூடாதுன்ட்டு நமக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்காம அழகாக அந்த பாத சுவாமியை வந்து நம்மளை அழகாக கவ்வி கொண்டு போய் மோட்சங்கிற சாம்ராஜ்யத்தையே கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட மோட்சங்கிற சாம்ராஜ்யத்தையே கொடுக்கக்கூடிய சுவாமிக்கு சாதாரண செல்வ பிராப்தி, இகபர வாழ்க்கைக்கு தேவையான செல்வ செழிப்புகளை, சுகமான வாழ்க்கையும் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அதை எந்த விதத்தில் நம்ம சுவாமி அணுகிறோம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப விசேஷமானது. ரெண்டாவது, இந்த புரட்டாசி மாதமும் பங்குனி மாதத்துக்கும் ரெண்டு விசேஷ பலன் உண்டு. இந்த மார்க்கண்டேய புராணத்தில் என்ன சொல்கிறதுன்னா, அதாவது யமனோட கோரை பற்கள் அப்படின்னு சொல்கிறது இந்த புரட்டாசியும் பங்குனி மாதத்தையும். காரணம் என்னென்னா, கோரை பல்லுங்கிறது ரொம்ப கூர்ப்பாக இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கூர்மையாக இருக்கும். விலங்குகள் சிங்கம் புலிகளை பார்க்கும் பொழுது இரு சைடும் அந்த நீண்ட பல் இருக்கும், அதுதான் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதுதான் மற்ற பிராணிகளை கவ்வி பிடிச்சி இழுத்து கொல்றதுக்கு வாக இருக்கும். அந்த பல்லு தான் யமனுக்கு இந்த 2 மாசமாக அமையிறது அப்படின்னு அந்த மார்க்கண்டேய புராணம் சொல்கிறது. அந்த யம அந்த பல்லில் சிக்கின ஜீவன்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுங்கிறது நம்ம சாஸ்திரம் நம்மளை விட நல்லாவே புரிஞ்சு வச்சுட்டுருக்கு. அந்த கஷ்டத்திலிருந்து நாம் விடுபடணும், அந்த கஷ்டத்தில் நாம் சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அன்னையர் வழிபாட்டை இந்த புரட்டாசி மாதமும் பங்குனி மாதமும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் 4 விதமான நவராத்திரி செய்தாலும் நம்ம மக்களால் வெகு ஜனங்களால் அனுஷ்டிக்கப்படுறது இந்த புரட்டாசியில் வரக்கூடிய சாரதா நவராத்திரியும், பங்குனி மாதத்துக்கு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வசந்த நவராத்திரியும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுவதற்கு இதுதான் முக்கிய காரணம். எப்பொழுது இறை வழிபாடுகளை நாம் தொடர்ந்து செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு அந்த யமனோட அந்த கோரைப்பல்லிலிருந்து இந்த ஜீவன் காப்பாற்றப்படும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வழிபாடுகளை நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த வழிபாடை செய்யும் பொழுது ஸ்திரமான பக்தி, ஸ்திர பக்தி இல்லாமல் எந்த விதமான வழிபாடுகளை செஞ்சாலும் அது உயர்ந்த பலனை தராது, தேவையான அளவுக்கு பலனை தராது அப்படிங்கிறத நாம் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் சுவாமி பூதங்கள்னாலும் நம் விடாமுயற்சியும் இதில் ரொம்ப முக்கியம். விடாமுயற்சி எதில் இருக்கணும்னா சுவாமியோட பாதத்தில் பிடிச்சிக்கிறதுலையும் அவர்கிட்ட காட்டக்கூடிய பக்தியை காட்டுறதுலையும் ரொம்ப தீவிரமாக இருந்தோம்னா இந்த கஷ்டங்களிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்னு அந்த ரிஷியானவர் அந்த பிராமணனுக்கு உபதேசம் செய்து, நீ விடாத வழிபட்டு கொண்டு வா, இந்த இகத்துக்கு தேவையான செல்வமும் பரத்திற்கு தேவையான செல்வமும் கோகிலேசனோட திருப்பாதமும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அமைச்சார்னு அந்த கதையில் வரும். அதனால் மிக சிறப்பு வாய்ந்த திருடமான பக்தியை நமக்கு கோகிலேச மாதொரு பாகனான கோகிலேச பெருமான் நமக்கு தரணும்னு பிரார்த்தனை செய்து அமைகிறேன். ஓம் நமோ கோகிலேஷாய.